வணக்கம் கன்னிராசி நேயர்களே. குரு பகவானால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் எப்பப்போ நீங்கும், அவமான சிங்கங்கள்லாம் எப்போ நீங்கும், எப்போ நாம் நல்ல வீடு மாறுவோம், நம்மளுக்கு நல்ல வீடு கிடைக்கும், நல்ல வண்டி வாகனம் நம்மளுக்கு எப்போ அமையும் அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சுபமான குரு பெயர்ச்சி. நல்லா பார்த்தீங்களா, உங்கள் சுக சௌகரியத்துக்கான நல்ல வீடு அமையும். வீடு குடி மாறணுன்னா நீங்கள் மாறிக்கலாம், வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். தாயினுடைய சொத்து தன்னுடைய கைக்கு வராத இருந்து ரொம்ப காலமாக தேக்கமானவங்களுக்கு அந்த சொத்துக்கள் தனக்கு கிடைக்கப்பெறும். அதே போல் தன்னுடைய வாகனங்கள் வெகு காலமாக பழுதாகி இருப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்களா, சில பேரெல்லாம் ஒரு நேரம் வந்தால் ஒரு 2-3 வாகனம் வச்சுருப்பாங்க. 2-3 வாகனம் எங்கேயாவது மூலையில் முடங்கியிருக்கும். அந்த மாதிரியெல்லாம் முடங்கியிருக்கவங்க இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்களா கிடுகிடுன்னு உடனே வந்து வண்டி வாகனத்தையெல்லாம் பழுது நீக்குவாங்க. வண்டி வாகனத்தையெல்லாம் சுத்தமாக வச்சுருப்பாங்க. அதுபோல் வந்து வாகனங்களில் ஏதாவது வந்து குறை இருப்பின் பழுது நீக்கி சுத்தமாக நீங்கள் வச்சுக்குவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்களா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7 கூடியவனாகிறார், 4 கூடியவனாகிறார், பாதகாதிபதியும் ஆகிறார். இந்த பாதகாதிபதி பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தந்தையினுடைய உடலுக்கு நலுக்கம் ஏற்படும். இருந்தாலும் பெயர்ச்சியாகும்போது சுக்கிரனோடு பரிவர்த்தனை இருக்கிறது. சுக்கிரனோடு பரிவர்த்தனை இருந்தால் பாதக பரிவர்த்தனை தான். இந்த பரிவர்த்தனையும் கூட தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதியோடு பரிவர்த்தனை எங்கே இருக்குது? பாதகத்தில் இருந்து பாக்கியத்துக்கு பரிவர்த்தனை இருக்குது. பார்த்தா தன்னுடைய தந்தை தன்னுடைய சுயமான ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எங்கேயாவது எதுலையாவது போய் மாட்டிப்பார். நிறையா பேருக்கு பார்த்தீங்களா, ஏதாவது தன்னுடைய தந்தைக்கு பேட் ஹேபிட் ஏதாவது உருவாயிடலாம். கவனம் அவசியம். தந்தையினுடைய போக்கில் கவனம் வைங்க. மேற்கொண்டு நல்ல குருமார்களை அணுகுங்க. குருமார்களால் ஏதாவது வந்து அவமதிப்புகள் உங்களுக்கு உருவாகிடலாம். கவனம் அவசியம். போலி குருமார்களை நம்பி ஏமாந்து போவீங்க. அதனால் நல்ல குருமார்களை கண்டு நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த ஒரு வித்தியாக இருந்தாலும் கற்றுக்கோங்க. இல்லைன்னா அதனால் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவ்வளோ சட்டுன்னு யாரையும் நம்பி போயிடாதீங்க, கவனம். அதே போல் இந்த காலத்தில் பார்த்தா உங்களுக்கு தை மாதம் வரையும், புரட்டாசி மாதத்துலேருந்து தை மாதம் வரையும் சில சில ஏமாற்றங்கள், சில சில குழப்பங்கள் 2-3 முறை நடக்கலாம். நிறைய பேர் வந்து சீட்டு கம்பெனி வைப்பாங்க, சீட்டு நடத்துவாங்க. அது கூடிய வந்து பார்த்தீங்களா திடீர்னு அதெல்லாம் வந்து நடத்த முடியாத, கொடுத்த பணத்தை வாங்க முடியாத தலைமறைவாக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க. ஆக இந்த சூழ்நிலையெல்லாம் ஏற்படாதவாறு கவனமாக இருங்க.
யாருக்கிட்டையும் பெரிய முதலீடு கொடுக்க வேண்டாம், ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்க வேண்டாம். பொன் பொருளுக்கு அதிகமாக ஆசைப்பட வேண்டாம், கவனம். வண்டி வாகனம் மட்டும் தெளிவாக இருக்கணும்னு நினச்சிக்கங்க. தாயினுடைய உடலில் கவனம் வைங்க, தந்தையினுடைய உடலில் கவனம் வைங்க. தந்தையால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. தந்தையை ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா மருத்துவம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மருத்துவத்தில் கவனம் தேவை. சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட வகையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுறலாம். தந்தையினுடைய மருத்துவத்தில் தந்தைக்கு பக்க விளைவு ஏதாவது உருவாகும் வாய்ப்பு இருக்கலாம். அதனால் மருந்து மாத்திரையெல்லாம் அப்பாவுக்கு கொடுக்குறீங்கன்னா டோஸ் அதிகமாக இல்லாத பார்த்துக்குங்க. மேற்கொண்டு மாணவர்களுக்கு நல்ல கல்வி வளம் உண்டாகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் குறுக்கு வழியில் பூந்து ஜெயிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். கல்வியில் நல்ல நாட்டம் உண்டாகும், அதாவது சிறு வயது உள்ளவர்களுக்கு. மேற்படி பார்த்தா இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் வேண்டி நிறையா பேர் வைத்தியம் பண்ணுவாங்க. வைத்தியம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியராக போகலாம், அல்லது அந்த வைத்தியம் பலனளிக்காமல் போகலாம். அந்த மாதிரி வைத்தியம் பண்ணிக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டி வைத்தியம் பண்ணிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணிக்கணும். ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசித்து பண்ணிக்கணும். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. மற்றபடி கன்னிராசி நேயர்கள் வெளிநாடு வெளிமாநிலம் இதெல்லாம் சென்று வரக்கூடியவர்களுக்கு சராசரியான ஆதாயமே இருக்கும். முடிஞ்ச வரையும் வெளிநாடெல்லாம் வேண்டாம், வெளிநாடெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க. நண்பர்களோடு சேர்ந்து எங்கேயும் பெருசாக தொலைதூர யாத்திரைகள்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு கோயிலுக்கு போகலான் இருக்குங்க, தூரமாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் முடிஞ்ச வரையும் வேண்டாம், தவிர்த்துருங்க. மனைவியோடு அதிகமாக வாக்குவாதம் செய்யாதீங்க, கவனமாக இருங்க. இதெல்லாம் உங்களுடைய நன்மைக்கு வழிவகுக்கும். ஆக இதெல்லாம் சரியாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்களா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பக்குவமான குரு பெயர்ச்சியாகவே இருக்கும். ஆக கன்னிராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டிய குரு பெயர்ச்சியே. எல்லாம் சொல்லுவாங்க, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதகாதிபதியாக இருந்து பாதகஸ்தானத்தில் குரு இருந்த ராசிநாதனோடு பரிவர்த்தனை பெறுகிறார். குரு இருந்த ராசிநாதனோடு பரிவர்த்தனை பெறுவதால் சில சங்கடங்கள் நெருக்கடிகள் உருவாகலாம் பாதகாதிபதி என்பதால். ஆக அதனால் கவனம் அவசியம்.